எம்எஸ் தோனி 2027 ஹெட் கோச்சாக இருந்தார்னா இந்திய அணி 2027 வேர்ல்டு கப் வின் பண்ணுமா இல்லை வின் பண்ணாதா அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி ஹெட் கோச்சாக இருந்தால் சிறந்த இந்திய அணி உருவாகுமா, இல்லை வந்து கௌதம் கம்பீர் வந்து ஹெட் கோச்சாக இருந்தால் இந்திய அணி சிறந்து விளங்குமா? இவங்க ரெண்டு பேர்த்துல யார் வந்து சிறந்த ஹெட் கோச்சாக இருந்தால் இந்திய அணியை சூப்பராக வழி நடத்துவாங்க, 2027 வேர்ல்டு கப் வாங்குறதுக்கு உத்வேகத்தை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூணாவது பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி ஹெட் கோச்சாக இருந்து அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சில கோச்சஸ் வந்து நான் நியமிச்சிருக்கேன். குறிப்பாக வந்து சொல்லணும்னா பேட்டிங் கோச் வீரேந்திர சேவாக், யுவராஜ் சிங் இருந்தால் இன்னும் வேற லெவலாக இருக்கும். பவுலிங் கோச் ஜாகிர் கான் இருந்தால் சும்மா பட்டைய கலப்பம். ஸ்பின் பவுலிங் கோச் அனில் கும்ப்ளே சும்மா மரண காட்டு காட்டுவார். அதே மாதிரி ஃபீல்டிங் கோச் சுரேஷ் ரெய்னா இருந்தாருன்னா இந்தியாவை வேற மாதிரி கொண்டு போவாங்க. இந்த மாதிரி வந்து ஹெட் கோச்சாக வந்து எம்எஸ் தோனி ப்ளஸ் அவருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா batting coach, bowling coach, fielding coach இந்த மாதிரி இந்தியன் பிளேயர் வந்து இணைச்சு ஒரு கோச்சிங் ஒரு யூனிட்டாக வந்து பிசிசி உருவாக்குனாங்கன்னா இந்தியா வேற மாதிரி போகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதெல்லாமே சேர்த்து ஒரு வீடியோவை உருவாக்கியிருக்கேன், அதை தெளிவாக நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே. வாங்க தெளிவாக வீடியோவில் பார்த்துடலாம். எம்எஸ் தோனி வந்து 2027க்கு ஹெட் கோச்சை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. அப்போ வந்து இந்திய அணி இந்த வேர்ல்டு கப் 2027 வாங்குமா இல்லை வாங்காதா அப்படிங்கிறத முதல் கேள்வியை நம்ம வந்து வச்சிருக்கோம். 2027 வேர்ல்டு கப் இந்திய அணி வாங்குறதுக்கு எம்எஸ் தோனி ஹெட் கோச்சாக போட்டிருக்காங்கன்னா இந்திய அணி என்னை பொறுத்த வரைக்கும் கப்பு வாங்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. எதனால அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்திய அணியில் எந்த மாதிரியான பிளேயர் சூஸ், அதாவது இந்திய அணியில் இப்போ 2027 world cup MS Dhoni head coach ஆகியிருக்காருன்னா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2007, 2011, 2013 இந்த மூணு முறையிலையும் பார்த்தீங்கன்னா ஐசிசி டிராஃபிக்கில் வாங்கி குவிச்சிருக்காரு. ஒரு கோச்சை ஒரு பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா பல முடிவுகள் எடுத்திருக்காரு. இப்போ கேப்டன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இந்தியன் டீமை வந்து உருவாக்கியிருக்காருன்னு சொல்லி ஆகணும். எந்த இடத்துல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கணும், ப்ளஸ் எந்த மாதிரியான டைமில் கூலாக இருக்கணும், எந்த மாதிரி டைமில் ஆக்ரோஷத்தை காமிக்கணும், எந்த மாதிரி டைமில் எந்த மாதிரி பவுலர் யூஸ் பண்ணணும், எந்த பேட்டருக்கு எந்த மாதிரி பவுலரை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லா ராஜதந்திரமும் தெரிஞ்ச ஒரே பிளேயர் என்ன பொறுத்தவரைக்கும் நான் வந்து எம்எஸ் தோனியை சொல்லியே ஆவேன். அதனால எம்எஸ் தோனி ஹெட் கோச்சாக இருந்தாருன்னா அவரோட அனுபவம் ப்ளஸ் அவரோட வியூகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற அதாவது இந்தியன் டீமில் இருக்க விளையாடக்கூடிய பிளேயர் எல்லாத்துக்குமே கிடைக்கும். ப்ளஸ் அந்த அனுபவத்தை பயன்படுத்தி இந்திய அணி 2027 வேர்ல்டு கப் வாங்குறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எம்எஸ் தோனி மாதிரி ஒரு லெஜண்ட் அவர் ஹெட் கோச்சாக இருந்தாருன்னா இந்திய அணி சும்மா மரண மாஸ் காட்டுவாங்க. அவரோட அப்படியே அவரோட எப்படி சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பயன்படுத்தி இந்திய அணி அதே உத்வேகத்தோட 2027 வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் எம்எஸ் தோனி ஹெட் கோச்சாக இருந்தாருன்னா 2027 வேர்ல்டு கப் ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி சிறந்த ஹெட் கோச்சாக இருந்தால் இந்திய அணி வேற மாதிரி இருக்குமா, இல்லை வந்து கௌதம் கம்பீர் ஹெட் கோச்சாக இருந்தார் அப்படின்னா வேற மாதிரி இருக்குமா? என்னை பொறுத்த வரைக்கும் எம்எஸ் தோனி வர்சஸ் கௌதம் கம்பீர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கூல் கம்போஸாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமை லீட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு கோச்சாக இருப்பார். ஆனால் கௌதம் கம்பீர் கொஞ்சம் ஆக்ரோஷமாக செயல்படக்கூடிய ஒரு ஹெட் கோச்சாக இருப்பார். கௌதம் கம்பீருக்கும் ப்ளஸ் எம்எஸ் தோனிக்கும் என்னப்பா ஒரு வித்தியாசம் அப்படின்னா ஹெட் கோச் அதை கோச்சிங் பண்ணக்கூடியதில் கொஞ்சம் ஆர்வம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் பண்ணக்கூடியதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒருத்தர்னா நான் வந்து கௌதம் கம்பீரை சொல்லுவேன். அவருக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாக இருக்கும் கோச் பண்ணக்கூடிய இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு டீமை வெற்றிக்கு எப்படியாவது ஜெயிக்க வைக்கணியா அப்படின்ட்டு ஒரு விடாமுயற்சியில் ஒரு வெறித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்னா நான் வந்து கௌதம் கம்பீரை சொல்லியாவேன். 2011 வேர்ல்டு கப்பில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, கௌதம் கம்பீர், சச்சின், சேவாக் ரெண்டு பேரும் ஏர்லியாக விக்கெட்டை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கௌதம் கம்பீர் தான் அந்த கேமை எடுத்துகிட்டு போவார். அந்த ஒரு அவருக்கான அந்த அங்கீகாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு கப்பில் நான் வந்து கிடைக்கலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா 2011 இந்தியா வேர்ல்டு கப் வாங்கினாங்க, எம்எஸ் தோனி கேப்டனாக இருந்தார். அதனால ஃபுல் அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனிக்கு தான் கிரெடிட் எல்லாமே கிடைச்சி. அந்த மேட்ச்சில் எம்எஸ் தோனி ஒரு வேற லெவல் பேட்டிங் ஆடுவார். அந்த சீரீஸ் ஃபுல்லாக ஆடி இருக்க மாட்டார் எம்எஸ் தோனி வேர்ல்டு கப்பில். ஆனால் அந்த ஒரு ஃபைனல் மேட்ச்சில் சும்மா மரண காட்டு காட்டுவார் ஸ்ரீலங்காக்கு எதிராக. வின்னிங் மூமெண்ட்டு ஃபினிஷிங் வேற லெவலாக இருக்கும். ஆனால் அந்த மேட்ச்சில் உயிரை கொடுத்து ஆடினதில் எம்எஸ் தோனி மட்டும் இல்லை, நம்மளோட கௌதம் கம்பீர் கூட தான். அவரும் அந்த மேட்ச்சில் உயிரை கொடுத்து ஆடினார் அந்த 2011 வேர்ல்டு கப்பில். அவருக்கு ஆனால் அந்த மேட்ச்சில் கிரெடிட் அந்த அளவுக்கு பெருசாக நான் கிடைக்கலன்னு சொல்லுவேன். அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டை பயங்கரமாக எந்த ஒரு சுச்சுவேஷனில் அவர் எப்படி வந்து நெருக்கடியாக இருந்தாலும் ப்ளஸ் வந்து அந்த ஒரு ஆக்ரோஷத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிளேயர்னா கௌதம் கம்பீர் சொல்லவே வேணாம். ப்ளஸ் இந்தியாவை ஜெயிக்க வைக்கணுங்கிற விடாமுயற்சியில் ஆடுவார். அதுதான் கௌதம் கம்பீர். அவர் ஹெட் கோச்சாக இருந்து அவர் வந்து ஹெட் கோச்சாக இருந்தாருன்னா அதே மாதிரி தான் முடிவு எடுப்பார். அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஒரு டீமை தான் உருவாக்குன்னு நினைப்பார். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணுவார், வித்தியாசமான முறையில் ட்ரை பண்ணி டீமை எப்படி கொண்டு போகலான்னு நினைப்பார். இது வந்து கௌதம் கம்பீரோட பாணி. ஆனால் எம்எஸ் தோனி அவர்களோட பாணி அப்படின்னா கூல் அண்ட் கம்போஸ், கூலாக இருப்பார், காமாக இருப்பார். ப்ளஸ் வந்து ஆக்ரோஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளேயே வச்சுக்குவார். ப்ளஸ் வெளிப்படுத்தவே மாட்டார். எந்த பிளேயரை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுவார். இவர்கிட்ட பக்காவான டேலண்ட் இருக்குடா, இவனை தூக்கி உள்ள பிளேயிங் லெவன்ஸில் போடுறா, செம்மையாக போல் பண்ணுவான்டா, இவனை தூக்கி உள்ளே போடுறா, இவன் அந்தான மேட்சுக்குள்ளே உள்ள என்ட்ரி கொடுத்தானா இந்திய அணியை அசைக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு 11 பேர் பிளேயிங் லெவனை சூஸ் பண்ணுறதுல தோனி மாதிரி வந்து கிடைக்கவே கிடைக்க மாட்டாங்க. ப்ளஸ் வந்து எந்த அதாவது டேலண்ட் யாருக்கிட்ட இது அதிகமாக இருக்குங்கிறத அழகாக கண்டுபிடிக்கிற திறன் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனிகிட்ட இருக்குது. அந்த மாதிரி தான் உருவாக்குனார். 11 பேர்த்த வந்து உருவாக்குனாரு. தோனிக்கிட்ட டேலண்ட்டை கண்டுபிடிக்கிற விதத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, சுரேஷ் ரெய்னா, ரவீந்திர ஜடேஜா, இந்த மாதிரி பல அஜிங்க்யா ரஹானே அப்படின்ட்டு பல நாயகன்களை உருவாக்கின ஒரே மனிதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி. அவரு வந்து நிறைய டேலண்ட்டை கண்டுபிடிச்சி உள்ள இந்தியன் டீமுக்குள்ளே கொண்டு வந்தார் அவரு கேப்டனாக இருக்கும் போது. அதே மாதிரி அவர் ஹெட் கோச்சாக இருந்தாருன்னா ப்ளஸ் எந்தெந்த பிளேயர்கிட்ட எந்த மாதிரியான திறமை இருக்குது, இந்த பிளேயர் வந்து இந்தியன் டீமில் விளையாண்டாருன்னா கம்பல்சரி இந்தியா வந்து வேர்ல்டு கப் அடிக்கும். ப்ளஸ் இவங்க வந்து சூப்பரான ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸ் இந்தியனுக்காக கொடுப்பாங்க அப்படிங்கிறத அழகாக கண்டுபிடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எம்எஸ் தோனிக்கு ஒரு தரமான ஒரு செயல்திறன் இருக்குது. அதனால எந்த பிளேயரை எந்த இடத்துல இறக்கணும், இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கலாம், இவர் ஓப்பனிங்கில் பயன்படுத்திங்கன்னா வேற லெவலாக வந்துருவாரியா அப்படின்னு இறக்குனார் தான் ஹிட்மேன் ரோஹித் சர்மா. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிடில் ஆர்டரில் தான் பேட்டிங் ஆடிக்கிட்டு இருந்தார், ஓப்பனிங்கில் இறக்குனாரு. ப்ளஸ் இப்போ வந்து ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஓப்பனிங்கில் ஒரு விஸ்வரூப வெற்றியை வந்து கொடுக்குறாரு, விஸ்வரூப பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. அந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி அவர் கேப்டன்சி கிடைக்குது. கேப்டன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தோனி மாதிரி ஐசிசி டிராஃபியில் வாங்கி குவிச்சு இப்போ ஒரு லெஜண்டாக இருக்கிறாருங்க.
அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனியை சொல்லி ஆகணும். இந்த மாதிரி ஹெட் கோச்சாக இருந்தால் எம்எஸ் தோனியை ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பிளேயரை குரூம் பண்ணுவார், ஈஸியாக இந்தியன் டீமும் உருவாக்குவார். இப்போ வந்து கருத்தை நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். ஹெட் கோச்சாக எம்எஸ் தோனி இருந்தால் இந்திய அணி நல்லா இருக்குமா, இல்லை கௌதம் கம்பீர் ஹெட் கோச்சாக இருந்தால் இந்திய அணி சிறப்பாக செயல்படுமாங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சஸாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் கோச் வந்து பார்த்தலாம். வீரேந்திர சேவாக் வந்து பேட்டிங் கோச்சாக இருந்தாருன்னா எப்படி இருக்கும் இந்திய அணி அப்படின்னா, வந்த உடனே பார்த்தீங்கன்னா மொதல் பாலே அடிடா, விக்கெட்டை பற்றி நீ கவலையே படாத, வந்தால் மொதல் பாலே 6 அடி பவுண்டரி, எந்த பவுலராக இருந்தால் நீ பயப்படவே பயப்படாத, சும்மா சர மாதிரியா போட்டு நொறுக்கேறி அப்படின்ட்டு ஒரு அதிரடி பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கோச்சர் வந்து நீங்கள் வந்து அப்பாயின்ட் பண்ணுறீங்க வீரேந்திர சேவாக். அவரோட பாணி இப்படி தான் இருக்கும். அவரும் இந்த பிளேயர்களுக்கு இப்படி தான் கற்றுக் கொடுப்பார். ஒரு 200 T20யாக இருக்கட்டும், ஓடியாக இருக்கட்டும், டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு 200 ரன் 300 ரன்னுக்கு அடிக்கிற அளவுக்கு உன் திறனை வளர்த்துக்க, டக்கு டக்கு டக்குன்னு அடி அபிஷேக் சர்மா மாதிரி நீ ஒரு பேட்டர் மாதிரி கொண்டு வந்துருவார். அந்த மாதிரியான திறன் வந்து வீரேந்திர சேவாக் கிட்ட இருந்தது ஆரம்பத்தில். அதே மாதிரி தான் மற்ற பிளேயர்களுக்கும் அவரோட கோச்சிங் இருக்கும். அதனால வீரேந்திர சேவாக் கோச்சராக வந்தாருன்னா அபிஷேக் சர்மா மாதிரி பிளேயர் நிறைய பேர் வந்து இந்தியன் டீமில் உருவாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் அவரோட ஹெட் கோச்சாக அவர் வந்து ஒரு கோச்சராக இருந்தாருன்னா இந்தியன் எப்படி இருக்கும்? அவர் ஃபீல்டிங்கில் சும்மா மாசு காட்டுவார். அது மிடில் ஆர்டர் பேட்டரில் சும்மா மரண மாசு காட்டுவார். சேஸ் பண்ணுறதுல செம்மையான ஒரு பிளேயர் யுவராஜ் சிங்கை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அப்படி ரெக்கார்டை வேறு வச்சிருக்காரு. T20 world கப்பில் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் சும்மா மரணத்தனமாக இருக்கும் அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸு. அவரோட வளர்ச்சியில் வந்த ஒரு பிளேயர்னா அபிஷேக் சர்மா. அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு பிளேயர் தான் அபிஷேக் சர்மா. அவர்கிட்டேருந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்றுருப்பார் அபிஷேக் சர்மாங்கிறது நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. டைல்ஸில் விளையாடுவாராம் அபிஷேக் சர்மாவுக்கு வந்து டைல்ஸில் கற்றுக் கொடுப்பாராம் கோச்சிங்கு. பால் இப்போ டைல்ஸில் விளாண்டா எந்த அளவுக்கு வந்து பால் வரும், சர சர சரன்னு வரும், அந்த பாலை அடித்து விளையாடு அப்படின்ட்டு கற்றுக் கொடுப்பாராம். அந்த மாதிரி உருவானதான் அபிஷேக் சர்மா. ப்ளஸ் அந்த மாதிரி ஒரு கோச்சர் இந்திய அணிக்கு வந்தால் பல அபிஷேக் சர்மாவை இந்திய அணியில் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. பேட்டிங் கோச்சாக வந்தாங்க, இவங்க 2 பேர் வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் கோச் சுரேஷ் ரெய்னா. சுரேஷ் ரெய்னா மாதிரி ஒரு பிளேயரை நீங்கள் வந்து ஃபீல்டிங்கில் பார்க்கவே முடியாது. இந்திய அணியில் ஜட்டு இருக்காரு. ப்ளஸ் அதுக்கு முன்னாடி சுரேஷ் ரெய்னாவுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங், முகமது ஹைப்லாம் இருந்தாங்க. ஆனால் சுரேஷ் ரெய்னாவும் ஆதிக்கம் செலுத்தியிருக்காரு ஃபீல்டிங்கில். வேற மாதிரி எப்படி நீ எங்கே வேணுமோ அடியா பாஞ்சு பாஞ்சு நான் பிடிப்பேன்னு பிடிப்பாரு. அதே மாதிரி T20லேயும் சும்மா மரண காட்டு காட்டுவார். பேட்டிங்லேயும் சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். இந்த மாதிரியான ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் கோச்சாக இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா ஃபீல்டிங்கில் இந்திய அணி பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. ஃபீல்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பயன்படுத்துவாங்க. ப்ளஸ் யாருமே உழுவுறதுக்கு பயப்பட மாட்டாங்க. உளுந்து அசால்ட்டாக பந்தை பிடிச்சி இந்திய அணியை வேறு மாதிரி வந்து கொண்டு போவாங்க. அடுத்தது bowling coach Zaheer Khan. Fast பவுலிங்கில் ஜாகிர் கான் மாதிரி ஒரு பவுலரை நீங்கள் வந்து பார்த்துருக்கவே முடியாது. பாலை நியூ பாலை நல்லா ஸ்விங் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்குது. ரிவேஸ் ஸ்விங்காக இருக்கட்டும், இன் ஸ்விங்காக இருக்கட்டும், எல்லாமே பண்ணுவார். நல்ல ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர். 2011 வேர்ல்டு கப்பில் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கிங் பவுலராக இருந்தார். இந்த மாதிரியான ஒரு லெஜண்ட் இந்திய அணிக்கு வந்து உள்ள என்ட்ரி கொடுக்கும்போது ஆல்ரெடி பும்ரா இருக்காரு. ப்ளஸ் பும்ரா, ஜாகிர் கான் இந்த மாதிரியான ஒரு கூட்டணி இணையும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி சும்மா வேற மாதிரி தெரியும். 2027 வேர்ல்டு கப்லாம் மரண காட்டு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்திய டீம் வேற மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் அனில் கும்ப்ளே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அவரோட ஸ்பின் மாயாஜாலம் வேற மாதிரி இருக்கும். அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 10 விக்கெட்டை எடுக்காம போகிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி விளையாடுவார். மேக்ஸிமம் ஒரு 10 விக்கெட் எடுத்துருவார். அந்த மாதிரியான குவாலிட்டியான ஒரு ஸ்பின்னர் இந்தியன் டீமில் வேற மாதிரி இந்தியன் டீமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னில் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட் ஸ்பின்னர் நான் வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் ஹர்பஜன் வந்தார், அப்புறம் ரவிச்சந்திரன் அப்படின்ட்டு வந்தாங்க. அனில் கும்ப்ளே சும்மா வேற மாதிரி இருந்த ஒரு லெஜெண்டுக்கெல்லாம் இருந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் மாயாஜலத்தை காமிச்சார். அந்த மாதிரியான ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலிங்கில் ஹெட் கோச்சராக இருந்தார் அப்படின்னா இந்திய அணிக்கு ஸ்பின் மாயாஜாலம் இன்னமும் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஏற்கனவே ஸ்பின்னில் நல்லா பண்ணுறாங்க. குல்தீப், அக்சர் அப்படின்ட்டு வாஷிங்டன் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஸ்பெஷலி வருண் சக்கரவர்த்தி எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது இவரு வந்து கோச்சாக இருந்தாருன்னா இந்திய அணிக்கு இன்னமும் ஒரு பக்கபலம், இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக கிடைக்கும். ப்ளஸ் இன்னும் டெவலப் ஆவாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி வேற மாதிரி போவாங்க இந்திய அணி. அதனால இவங்கெல்லாம் கோச்சாக இருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். இவங்க எல்லாரும் கோச்சஸாக இருந்தால் இந்திய அணி எப்படி இருக்கும்பா அப்படின்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க. இதெல்லாம் பிசிசி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் யோசிச்சாங்க அப்படின்னா இந்திய அணி சும்மா மரண காட்டு காட்டுவாங்க. இந்திய அணியை கொஞ்சம் கூட அசைக்கவே முடியாத ஒரு அணியாக உருவாகும். இந்த மாதிரி ஏன் பிசிசியை யோசிக்க மாட்டேங்கிறாங்க, பிசிசி இந்த மாதிரி யோசிக்கிறனால எதுவும் பிரச்சனை வருமா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து சொல்லிட்டேன். ப்ளஸ் எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். ஏன்ப்பா இவங்களை வந்து ஹெட் கோச்சாக எடுக்க மாட்டேன், நீ வந்து இவங்கெல்லாம் கோச்சாக இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். இவங்கெல்லாம் கோச்சாக இருக்காதுக்கு காரணம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த காரணத்தை உங்களுக்கு நிறைய பேத்துக்கு என்னோட நிறைய பேர் இருப்பாங்க. கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி குடிச்சவங்க இருப்பாங்க, எல்லா விஷயம் தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நான் வந்து இந்த கேள்வி முன் வைக்கிறேன். இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லாட்டியா இவங்களை வந்து பிசிசி வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, கோச்சாக எடுக்க மாட்டேங்கிறாங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.